இந்து மக்கள் மாதிரி அவங்க தான் அவங்க ஓட்டு போடுவாங்கிறதுக்காக பண்ணுறாங்களா நான் அது ஒரு அரசியலாக போச்சுப்போம் இதுக்குறவங்களோட தர்மத்தை தர்மத்தும் இடித்துருவோம் இந்து பக்கம்லாம் வேறு மாதிரி எழுச்சி அடைச்சிட்டாங்கன்னா அது ஜென்மத்துக்கும் திரும்பி இந்த பதவிக்க வர முடியாது திருபானுங்கிற சிறுபான்னு சொல்கிறது நான் சொன்ன மாதிரி தான் அது தப்பான வார்த்தை கூத்த அப்போ உதயநிதி சார் என்ன ஏன் அடிச்சிருப்போ அவருக்கு அவருக்கு கூத்தாடி சொல்லாமல துணை முதல்ல அப்போ துணை கூத்தாடுன்னு சொல்லுவாங்கம்மா சொல்லாம அவரும் அப்போ உதயநிதியும் கூத்தாடி தான் நீங்கள் விஜயசாகர் கூத்தாட்டினா உதயநிதியும் கூத்தாட்டி தான் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ மத ம வளர்க்குறதுக்காக மத மதம் மாற்றம் அப்படின்னு பலது பண்ணிக்கிட்டு இருக்காங்க இஸ்லாமியர்கள் அவங்க மதத்தை வளர்க்குறக்காக இருக்காங்க இந்து மதம் மட்டும்தான் இருக்க மதத்தை காப்பாற்றுக்காக போராட்டிக்கிறது முலாயர்கள் வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக ஆக்கிரமிச்சப்போ நிறைய இடங்கள்ல முதல்ல அவங்களுக்கு இந்துக்களுக்கு எவ்வளவு பாதிப்போ அந்த அளவுக்கு இந்து கோயில்களுக்கும் பாதிப்பு இருந்துச்சு அப்போ ஒரு காலத்தில் இங்கே ராமர் கோயில் இருந்துச்சு அதை தான் பாபமோசி கட்டினாங்க இப்போ விநாயகர் செய்திக்கு நிறைய தலைவர்கள் வாழ்த்து சொல்லணும்னு மேடம் சொன்னீங்க இப்போ இந்த வருஷம் மூணு வருஷம் சொல்லல ஆனால் இந்த வருஷம் விஜய் வந்து விநாயகர் செய்திக்கு வாழ்த்து சொல்லியிருக்கேன் அரசியல்வதி ஆகிட்டார்ல அரசியல்வாதியாகிட்டார் ஆ பரவாயில்ல சொல்கிறார்ல அதுக்கு சந்தோஷப்படணும் சில சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருந்துட்டோம் எல்லா மக்களுக்கும் பொதுவாக ஒரு முதலமைச்சர் வந்துட்டு துணை முதலமைச்சராக இருக்காங்க மந்திரியாக இருக்காங்க எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருக்கிற அவங்களே பாரபட்சமாக்குறாங்க கிறிஸ்மஸ் சொல்கிறாங்க ரம்ஜான் சொல்கிறாங்க தீபாவளி இந்த ம சதுர்த்தி இதுக்கெல்லாம் அவங்க சொல்கிறது இல்லை அது என்னமோ அவங்களுக்கு இந்து மதமா மட்டும் அவங்க ஒரு கால் புணர்ச்சியாக இல்லை வெறுப்பாக இல்லை சிறுபான்மைய ஓட்டை வாங்குறதுக்காக இந்து மக்கள் மாதிரி அவமிச்சா அவங்க ஓட்டு போடுவாங்கங்கிறதுக்காக பண்ணுறாங்களா நான் அது ஒரு அரசியலாக போச்சு இப்போ இப்போ மதங்கிறது சாமி இருக்குது இல்லைங்கிறதுங்கிறது நம்பிக்கை அடிப்படையாக இருந்துச்சு இப்போ அது இல்லை சாமி இல்லைங்கிறதே சொல்கிறது அரசியலாக போச்சு அரசியலில் வந்து அது ஒரு அது ஒரு இது நினைக்கிறாங்க அவங்க அது ஒரு பால்பிஷன் நினைக்கிறாங்க பால் அது சீக்கிரம் மக்கள் உணர்வாங்க நீங்கள் இந்து மக்களை ரொம்ப பொறுமையானவங்க எல்லா உள்ளவங்க அதனால தான் இவ்வளவு பண்ணாலும் நம்ம எல்லாரும் பொத்துட்டே போகிறாங்க அதுக்கு ஒரு அளவு இருக்குது தயவுசெய்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசியலுக்கு ஒருத்தர் வந்துட்டாருன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒட்டு எல்லா மதத்தினருக்கும் எல்லா ஜாதியினருக்கும் பொதுவானவர்கள் தமிழ்நாட்டில் எல்லா மொழி பேசுகிறவங்களுக்கும் பொதுவானவர்கள் அப்போ பொதுவாக பொதுவானவர்கள் தான் பதவிக்கு அழகு அதில் பாரபட்சம் பார்க்குறது சில மதத்துக்கு மட்டும் நீங்கள் இப்போ விசுவாசமாக இருக்குது பாசத்தை காட்டுறது இந்து மக்களுக்கு மட்டும் ஓரஞ்சரை அதை கொஞ்சம் அங்கே மட்டும் சாமி இல்லைங்கிறது இதில் வந்து அரசியல்வாதிக்கு அதுவும் பதவியில் இருக்கிறவங்களுக்கு இல்லை இது வந்து இது ஒரு வகையான துரோகம் தேவ நான் வந்து இந்து துரோகம்னு சொல்லலாம் இந்து துரோகங்களோட நீங்கள் கர்மத்தின்படி துரோகம் நீங்கள் எல்லா ஓட்டும் வாங்கி தான் ஜெயிக்கிறீங்க இந்துக்கள் ஓட்டும் போட்டிருக்காங்க சுரம்பு எல்லோரும் போகிறாங்க இஸ்லாமியும் ஓட்டு போடுறாங்க நீங்கள் எல்லாரும் பொதுவாக இருக்குது நான் சரி எங்களுக்கு சப்போர்ட்னு சொல்லுவேன் நான் இந்து மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு கேட்கல நீங்கள் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும் பொதுவாக தான் நீங்கள் இருக்கிற பதவிக்கு அழகு இல்லைன்னா திருப்பி இந்து மக்கள்லாம் வேறு மாதிரி எழுச்சி அடைச்சிட்டாங்கன்னா அது ஜென்மத்துக்கும் திருப்பி அந்த பதவிக்கு வர முடியாது கூட பேசினீங்க கட்சி தான் வந்து மதம் ஜாதி எல்லாம் பிரிக்குது கட்சி சார்ந்து இந்து மதம் சார்ந்து நிறைய கட்சிகள் இருக்கு அதை பற்றி இப்போ இந்து மதம் இப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய கட்சிகள் இப்போ இன்னைக்கு ஒரு ஆரம்பிக்கிற கட்சி கூட பெரியார சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இஸ்லாம் ஓட்டை எப்படி வாங்குறது கிறிஸ்தவர் ஓட்டை எப்படி நம்ம கவர் பண்ணுறது ஆக்சுவலி ஓட்டை கவர் பண்ணுறக்கா சொல்லக்கூடாதுங்க கொள்கைங்கிறது உணர்வுபூர்வமாக இருக்கணும் நீங்கள் இஸ்லாமுலுக்கு ஓட்டை கவர் பண்ணணும் கிறிஸ்துவ ஓட்ட கவர் பண்ணணும் அப்போ நீங்கள் இந்துக்கள் ஓட்டை கவர் பண்ணணும் நீங்கள் நினைக்க மாட்டேங்கிறியா எல்லாரும் சொல்கிறீங்களே நீங்கள் நாங்கள் இருக்குது பிஜேபி ஆட்சி மோடி ஆட்சி வந்து இஸ்லாமிய விரோதமா இருக்குது அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு இருப்போம் அப்படின்னா அப்போ நீங்கள் இஸ்லாமிய ஓட்டை கவர் பண்ணுறதுக்காக ஒரு வார்த்தை வருது கிறிஸ்துவ ஓட்டை கவர் பண்ணுறதுக்காக ஒரு வார்த்தை வருது அப்போ இந்துக்களை கவர் பண்ணுறதுக்குற எண்ணமே தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதிக்கும் இல்லை காரணம் இந்துக்கள் இடையில ஒற்றுமை இல்லை அது ஒன்று தான் அந்த ஒற்றுமை வரும்பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க பொதுவாக பார்க்க ஆரம்பிச்சாங்க அது வரைக்கும் இப்படி தான் நம்மளை பிரித்து ஆள்வாங்க சிறுபான்மையில சிறுபான்னு சொல்கிறது நான் சொன்ன மாதிரி தான் அது தப்பான வார்த்தை இங்கே சிறுபான்மையர் பெரும்பான்மை எல்லாம் எல்லாம் மக்கள் தான் சிறுபான்மையிற அரசுவாதி அது வந்து ஒரு நாட்டை ஆளவங்க அப்படி சொல்லவே கூடாது ஃபஸ்ட்டு எப்படி சிறுபான்மை சுற்று நீங்கள் மக்களை பாருங்க எல்லாரும் மக்களை பாருங்க நீங்கள் எல்லாரையும் இந்த நாடு குடிமானம் பாருங்கள் சிறுபான்மைங்கிறது இங்கே வந்து இங்கே சலுகை கொடுக்குறீங்க நான் கேட்குறேன் சலுகை கொடுக்குறோமா இங்கே அரசியலில் ஓட்டுக்கு வந்து இந்த ஓட்டில் கிறிஸ்தவ ஓட்டுனதா அவளுக்கு ஒரு ஓட்டு வந்து ரெண்டு ஓட்டு சமம் சொல்கிறோம்மா இல்லை இந்துக்கும் இந்துக்களுக்கும் ஓட்டுரு முழுவனுக்கு ஒரு ஓட்டு தான் கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டுரு முழுவனுக்கு ஒரு ஓட்டு தான் இஸ்லாமர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் சலுகை இல்லை அப்போ என்ன சிறுபான்மையுடைய வார்த்தையை அரசியல்வாதிகள் யூஸ் பண்ணவே கூடாது அது மிகப்பெரிய தப்பு நீங்கள் அதுக்கும் நீங்கள் கிறிஸ்தவரும் சொல்லியிருக்கேன் இஸ்லாமுங்கும் சொல்லுங்கள் நீங்கள் சிறுபான்மையை என்ன சொல்லி அவங்கள அவனப்படுத்தும்போது எதுக்கு சிறுபடுத்திங்க அவங்களே நீங்கள் குறுகிய ஓட்டத்தில் அடைக்கிறீங்க நீங்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லுங்க பெருமை கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ பெருமக்களே உங்களுக்கு கிறிஸ்மஸ் வார்த்தைகள்னு சொல்லுங்கள் பெருமை இஸ்லாமியர்களுக்கு அவங்களுக்காக இஸ்லாமிய செய்து அவங்கள சிறுவப்படுத்தாது என்னோட வேண்டுகோள் அது எம்ஜிஆரே சொன்னாங்க சார் எம்ஜிஆரே அப்ப எம்ஜிஆருக்கு விட தான் சிலுவாக்குள்ள ஒரு நடிகர் உலகத்துல அவர் வர முடியாது அவரே அப்ப கூத்தாடினாங்க அது வரைக்கும் புரட்சி நடிகர் புரட்சி நடிகைன்னு சொன்னவங்க அவர் அரசுக்கு வந்தவுடனே அவர் வந்து மலையாளினாங்க அந்த வாய் எப்படி தான் அது எப்பவுமே அவங்க அரசியல் உள்ளவங்க சுழி சொல்லி பழக்கப்பட்டது இன்னைக்கு விஜயை கூத்தாடிங்கிறாங்க எம்ஜிஆரை கூத்தாடிங்கனால இன்னும் அவருக்கு இழிவாக ஆயிரல அவர் இறங்கி போயிடல அவர் தோத்து போயிடல அதனால அதில் கூத்தாடிங்கிறது சிவனை கூத்தாடிதாங்க சிவனே அவங்களுக்கு கூத்தாடி தான் கூத்தாடிங்கிறது அவங்களுக்கு அவர் அவமானமா கூத்தாடினா அப்போ உதயநிதி சார் என்ன ஏன் அடிச்சார்ப்போ அவர் இப்படி அவருக்கு கூத்தாடி சொல்லாமல துணை முதலம்தான் அப்போ துணை குத்தாட்டினு சொல்லாம சொல்லல்லாம அவரும் அப்போ உதயநிதியும் கூத்தாடி தான் நீ விஜய் சேகர் கூத்தாடின்னா உதயநிதியும் கூத்தாடி தான் விஜய்க்கு ஆதரவாக இந்து அமைப்பு அது எப்படி இந்து முன்னணி வந்து யாருக்குமே ஆதரவு இல்லைங்க அவங்க இந்து தான் ஆதரவு நான் சொல்லி இன்னைக்கு இந்து மதத்தை வந்து வழக்குங்கிற அவசியம் இல்லை இன்னைக்கு ஆனால் அழியாமல் காப்பாற்றுறது அன்றைக்கி பெரிய சவாலாக இருக்குது இன்னைக்கு மற்ற மதத்துக்கும் இந்து மதத்துக்குன்னு வித்தியாசம்னா மற்ற மதம்லாம் அவங்க மதத்தை வளர்க்குறக்காக போராட்டிக்கிருக்காங்க கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ மத ம வளர்க்குறதுக்காக மதம் மாற்றம் அப்படி பலது பண்ணிக்கிட்டு இருக்காங்க இஸ்லாமியர்கள் அவங்க மதத்தை வளர்க்குறக்காக போராட்டிக்கிருக்காங்க இந்து மதம் மட்டும்தான் இருக்க மதத்தை காப்பாற்றுக்காக போராடிக்கிறது அப்போ வளர்க்குறக்காக போராடுறது வேற இருக்கிற காப்பாற்றிக்கிறக்காக போ போராடுற வேற இந்த இருக்கிற காப்பாற்றிக்கிறக்காக போராடுறது யாருன்னா இந்து முன்னணி இவங்க இந்துக்களுக்கான அமைப்பு அது அது அரசுக்கான அமை அமைப்பே இல்லை ஆனால் இந்துக்களுக்கான அமைப்பாக இருக்கும்போது இந்து விரோதம் யார் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு அவங்க விரோதமாக இருப்பாங்க இந்துக்களுக்கு எதிராக எதிரியா எதிராக யார் செலுப்புறாங்களோ அவங்களுக்கு இவங்க எதிராக இருப்பாங்க ஏன்னா அதான் நம்ம இப்போ இந்து மண்ணின்னு வச்சுட்டு என்ன இந்து மதத்தை பேசுவான் சப்போர்ட் பண்ண முடியுமா என்ன இல்லை அப்போ இந்து மன்னனுங்கிறது இந்து மதத்தை பாதுகாக்கிற பொறுப்பில் இருக்குது வளர்க்குற பொறுப்பில் இல்லை இந்து மதத்தோடலாம் நீ இன்னும் எதுவும் நீ வளர முடியாது உலகத்தில் அது ஏற்ப வளர்ந்து ஆலமரமாக இருக்குது அதை விழுதைத்த வெற்றினான் ஏ கிளைய ஒருத்த வெட்டுறான் அது அது இல்லாமல் காப்பாற்றுற பொறுப்பில் தான் இன்றைக்கி இந்து மண்ணின்னு இருக்குது அதை வந்து அரசின கலத்துக்கு வேணாம் ஆனால் இந்து மக்கள் சப்போர்ட்டாக ஏதாவது கட்சி இருந்துச்சுன்னா அவங்க சப்போர்ட்டாக இருக்கும் இருக்கணுங்களாப்போ அது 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 பணியை இந்து மண்ணும் செய்யும் அப்புறம் திண்டுக்கல்லில் இந்த மண்ணில் வந்து நான் சொல்கிறேன் நம்ம முகலாயர்கள் வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக ஆக்கிரமிச்சப்போ நிறைய இடங்கள்ல முதல்ல அவங்களுக்கு இந்துக்களுக்கு எவ்வளவு பாதிப்போ அந்த அளவுக்கு இந்து கோயில்களுக்கும் பாதிப்பு இருந்துச்சு பல ஆலயங்கள் இடிக்கப்பட்டுச்சு பல சிவன்கள் இடுக்கப்பட்டுச்சு பல இடங்கள் அது மா இப்போ முது அயோத்தி கோயிலோட என்ன பார் மசூதிக்கு எப்படியும் வந்துச்சு பல வருஷம் ஆராய்ச்சி பல வருஷம் ஆர்க்மெண்ட்டு அதுக்கப்புறம்தான் நீதிமன்றம் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு அப்போ ஒரு காலத்தில் இங்கே ராமர் கோயில் இருந்துச்சு அதை இரிச்சுட்டு தான் பாபு கட்டினாங்க அப்படி சொல்ல அரசியல் சொல்லலை ஆர்எஸ்எஸ் சொல்லல பிஜேபி சொல்லலை நீதிமன்றம் பல வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பல வருஷம் எல்லா தரப்பு வாதங்களையும் ஆதாரங்களையும் பார்த்துட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க அதன் அடிப்படையில் தான் திரும்ப அங்கே ராமர் கோயில் வந்திருக்கு அது மாதிரி பல இடங்கள் திண்டுக்கல்லில் மலைக்கோட்டை மேலே கோயில் இருக்குது எல்லா அம்சம் இருக்க கருவறையும் இருக்குது அபிராமி ஆனால் சாமியை காணும் உள்ளேருந்து சாமி யார் கருவறை கோயில் இருக்குது கருவறை இருக்குது இப்போ உள்ள கோயில் எல்லாம் எல்லா சாமியும் இருக்குது கருவறைக்குள்ள சாமியை காணும் அது யார் அதுதான் அபிராமி அம்மன் அப்போ இங்கே வரலாறுன்னா திருப்பூசுடு சுடுதான் இங்கே வரும்போது மேலே கோயில் இருந்த அந்த அபிராமி தூக்கி அவர் அபி அபிராமம் இறக்கி கீழே வச்சுட்டாங்க பணிக்குழு போட்டு வச்சுட்டாங்க இது பழங்காலமாக அங்கே இருந்த அபிராமி அம்மன் இப்போ கீழே இருக்காங்க இப்போ இந்துக்கள் வந்து இந்து முன்னணியாக இருக்கட்டும் எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணணும் அந்த வரலாறு கா காப்பாற்றப்பட வேண்டும் அந்த அபிராமி அம்மன் எங்கே இருந்தாங்களோ அவங்களுடைய வீடு ஏதோ அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு அவங்கள அமர வைக்கிறது நம்ம பொறுப்பு அது வந்து திண்டுக்கல் மக்கள் அதை முன்னெடுக்கணும் இந்து முன்னணியும் முன்னெடுக்கணும் அதுக்கு எல்லா வகையிலும் நான் கூட இப்போ சப்போர்ட்டாக இருப்பேன் விரைவில் மலைக்கோட்டையில் அபிராமி அம்மன் வந்து கருவருக்கில் வச்சு திரு நல்ல பெரிய கும்பாசணம் நடத்தி சிறப்பாக வரணும்